அறிவியலும் இயற்கையும் இந்த தலைப்பில்தான் நான் பேசப்போகிறேன். அறிவியலும் இயற்கையும். அறிவியல் என்றால் அறிந்து கொள்வது, விஞ்ஞானம். இயற்கை என்பது இந்த பூமியின் மேலே இருக்கக்கூடிய அனைத்துமே, அது மலையாக இருக்கட்டும், நதியாக இருக்கட்டும், ஆறாக இருக்கட்டும், கடலாக இருக்கட்டும், மரமாக இருக்கட்டும், எதை எதை பார்த்தாலும் அது இயற்கைதான். பூமியின் மேல் இருப்பது அனைத்துமே, விலங்குகள் கூட, மனிதர்கள் வரை அத்தனையுமே இயற்கைதான். எப்படி இந்த இயற்கையும் அறிவியலையும் இணைக்கிறது என்பதுதான் நான் பேசக்கூடிய ஒரு விஷயம். உதாரணமாக தென்னை மரத்தை எடுத்துக்கொள்வோம். தென்னை மரம் பூமிக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த தண்ணீரை அதை மேலே உறிஞ்சி மிக உயரமான இடத்திற்கு அந்த குழாய் மூலமாக, அது உள்ளே குழாய் இருக்கிறது, அது உள்ளே கொன்று அந்த தென்னை மரத்தில் இருக்கிற தேங்காய் பாலை என்று சொல்கிறோமே, குறும்பை என்று சொல்வோம், அதில் சேர்ந்து அது வளர் வளர்ந்து பெரிய தேங்காயாக மாறுகிறது. அதை அந்த அதில் உள்ளே இருக்கக்கூடிய அந்த தண்ணீரை நாம் சுவைத்தால் இனிப்பாக இருக்கும். பூமிக்கு கீழே இருக்கக்கூடிய தண்ணீரை குடித்தால் உப்பாக இருக்கும். கடல் தண்ணீர் உப்பாக இருக்கிறது. கடல் தண்ணீர் தான் வானத்தில் மேகமாக போய் குளிர்ந்து மழையாக வருகிறது. இந்த கடல் தண்ணீர் உப்பாக இருக்கிறது. ஆனால் மழை தண்ணீர் உப்பில்லாமல் இருக்கிறது. இனிப்பாக இருக்காது, ஆனால் சுவையாக இருக்கும். இங்கே அறிவியலும் இயற்கையும் நமக்கு தெரிவிக்கிறது அல்லவா? நாம் வீட்டிலே மொட்டை மாடியிலே ஒரு டேங்க் தண்ணீரை ஏற்றி ஒரு பம்பு மூலியமாக ஏற்றி அதை வீட்டு மாடியிலே அல்லது உயர்ந்த உயர்ந்த கட்டிடத்திலோ அங்கே ஒரு டேங்க் வைத்து அதில் தண்ணீரை நிரப்பி அதிலிருந்து தண்ணீர் பல இடங்களுக்கு குழாய் மூலியமாக செல்கிறது அல்லவா? இதுதான் இன்று விஞ்ஞான முறையில் செய்கிறார்கள். ஆனால் பூமிக்கு கீழே இருக்கக்கூடிய தண்ணீரை இந்த தென்னை மரம் அல்லது பனை மரம் அல்லது எந்த மரமானாலும் அதை உறிஞ்சி மேலே கொண்டு போய் அங்கே சுவையான தண்ணீரை, ஒரு இளநீர் தண்ணீரை சேர்க்கிறது. அதற்கு அங்கே விஞ்ஞானம் எப்படி தெரியும்? நாமெல்லாம் ஒரு மின்சார மோட்டாரை வைத்து அந்த தண்ணீரை டேங்குக்கு ஏற்றுகிறோம். ஆனால் இந்த தென்னை மரமோ வானத்தில் ஏதாவது ஒரு ஒரு தேங்காயை எடுத்துக்கொண்டால் திடீரென்று பூமியில் விழுந்துவிடும். வானத்தில் வந்து ஒரு கல்லை போட்டால் அது பூமியில் கீழே இறங்கிவிடும். அது புவி ஈர்ப்பு சக்தி இல்லையா? புவி ஈர்ப்பு. ஆனால் இந்த தண்ணீரை மேலே உறிஞ்சி புவி ஈர்ப்பு அந்த சக்திக்கு எதிராக சென்று தண்ணீரை அங்கே சுவையாக மாற்றுகிறது. அங்கேதான் அறிவியல் இருக்கிறது, இயற்கையும் இணைந்து இருக்கிறது. இது ஒரு உதாரணம்தான். இது போல பலவற்றை என்னால் சொல்ல முடியும். இது முக்கியமான உதாரணம் அல்லவா? அது போன்ற கடலிலே உப்பாக இருக்கக்கூடிய தண்ணீர் மேகமாக மாறி அது மழையாக குளிர்ந்து வரும்பொழுது அங்கே உப்பெல்லாம் போய்விடுகிறது. அப்போ என்ன நடக்கிறது என்றால் ஆவியாக மாறுகிறது. ஆதி காலத்தில் இந்த அரேபிய நாடுகளில் அவர்கள் தோண்டினால் தண்ணீர் கிடைக்காது. இந்த முறையை பயன்படுத்தி தான், அதாவது தண்ணீரை காய்ச்சவில்லை, இந்த சூரிய வெப்பத்தில் அதை வடித்து நல்ல தண்ணீராக அவர் குடித்தார்கள். அப்படித்தான் நம்ம அதை தெரிந்து கொள்ள முடியும். இதனால்தான் அறிவியலும் இயற்கையும் ஒன்றாக இணைந்து இருக்கிறது. இது எப்படி நமக்கு தெரியும் என்று எப்போது மனிதன் இதை தெரிந்து கொண்டானோ அப்பொழுதே பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே அவனுக்கு தெரிந்திருக்கிறது. சிக்கிமுக்கு கல் என்று ஒரு கல், அதிலிருந்து நெருப்பு வருகிறது. நெருப்பை கண்டுபிடித்தான். மண்ணில் இருந்து பானையை சேர்த்து தண்ணீரை சேர்த்து வைக்க தெரிந்து கொண்டான். பானையை செய்தான். ஒரு தச்சர் உதவி செய்தார், சக்கரம் செய்தார், உதவி செய்தார். இப்படித்தான் இயற்கையும் இந்த அறிவியலும் இணைந்தே இருக்கிறது என்பது. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால், இது சரி என்று நீங்கள் கருதினால் உங்கள் கருத்துக்களை தெரிவிக்கலாம். இந்த இரவு நள்ளிரவாகட்டும் நண்பர்களே.